ஒன்றும் இல்லைங்க, இவர் வந்து முதலாம் ஆண்டு பிகாம் வந்து சேவியர் காலேஜில் படிச்சுட்டு இருக்காரு.
ஓகே.
இவர் தன்னோட பெருமாள்புரம் குடிசை மாற்று வாரியம் இருக்குல்ல, அதில் வந்து குடியிருந்துட்டு இருக்காரு. அவங்க அம்மா தங்கச்சி கூட இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவரோட நண்பர், தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து கூப்பிட்டா வீட்டில் வந்து பார்க்க போகிறேன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு போயிருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சுமார் ஒரு 6:45 7 மணிக்கு வந்து தகவல் வருது. இந்த மாதிரி நான் போய் பார்த்து போலீஸ் பார்த்துட்டு அவங்க 108 ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு கூப்பிட்டு வந்துட்டு இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். நான் விசாரிக்கும் போது என்ன தெரிய வருதுன்னா, இவர் இந்த சமூக வலைதளங்களில் ஒரு தெரிஞ்ச நம்பர் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க. இவரை கூப்பிட்டு இந்த மாதிரி அவரோட ஃப்ரெண்டு தான் நினச்சி போய் பார்த்துருக்காரு. ஃப்ரெண்டு தான் நினச்சி பார்த்துருக்காரு. பார்க்க போகும்போது அதில் வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு அவர்கிட்ட வந்து அந்த செல்ஃபோன் அவர்கிட்ட வந்து செல்ஃபோனை பறிச்சுட்டு வேறு ஏதாவது காசு இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காசு இல்லாத காரணத்தினால செல்ஃபோன் மட்டும் பறிச்சுட்டு அவரை கொஞ்சம் தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல அவர் சின்ன காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த காயத்துக்கு இப்போ முதலுதவி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அவருக்கு வந்து நல்லா சிகிச்சை நல்லா ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவரை வந்து இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
சார், இப்போ அவர் வீடு வந்து திருமால் நகர்.
சின்ன காயம் தானே சார், பெரிய காயம் இல்லையா?
குறிப்பா அங்க வர்றதுக்கான காரணம் என்னன்னு ஏதாவது விசாரணை பண்ணிருக்காங்களா? அவர் ஏதாவது சொல்லியிருக்காரு?
அது இது முதற்கட்ட விசாரணையில் அவர் வந்து சொன்னது, அவர் சொன்னதை சொல்கிறேன். அவர் வந்து சமூக வலைதளங்களில் அவர் ஃப்ரெண்டுன்னு பழைய கால முன்னாடி படித்த நண்பர் அப்படின்னு சொல்லி பேசி அவரை வந்து இந்த மாதிரி அவர் பேசி இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. பத்திரிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிடும்போது இவர் வந்து சரி நம்ம ஃப்ரெண்டு தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு தான் போயிருக்காரு. ஃப்ரெண்டை பார்க்கறத போகிறேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. போகும்போது போய் பார்த்ததுக்கப்புறம் தெரியுது இந்த மாதிரி உன் ஃப்ரெண்டு உள்ளே இருக்காரு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோனை பறிக்கிற நோக்கத்துக்காண்டி அவர் வர வச்சிருக்காங்க.
சார், ஆல்ரெடி 24 மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல சார்?
நபர்கள் கைது பண்ணிட்டீங்களா சார்? சார், எத்தனை பேர் இருந்தாங்க சார்?
போலீஸ் பாதுகாப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம்.
நபர்கள் எதுவும் கைது பண்ணிருக்கோமா சார்?
அதை பாதுகாப்பை மீறி அவர் எப்படி போனார் சார்?
அதாவது அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு வீட்டில் கொடுத்துருக்காரு, வீட்டில் வந்து கொடுத்துருக்கு. அவர் வந்து வந்து நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன், நான் அவராக தன்னிச்சா தான் போயிருக்காரு. போலீஸ் பாதுகாப்பு வந்து நம்ம எங்கே போறீங்கன்னு எப்போ கேட்பாங்க, போலீஸ் கேட்டிருக்காங்க, நீ எங்கே போறீங்க தகவல் சொல்லிட்டு போங்க, இல்லை என் ஃப்ரெண்டை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போலீஸையும் சொல்லியிருக்காரு, அம்மாட்டையும் சொல்லி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் போயிட்டு வந்திருக்காரு.
ஆண் சார், ஆண் நண்பரா பெண் நண்பரா சார்?
ஆண் நண்பர், ஆண் நண்பர்.
ஆண் நண்பரா சார்.
சார், கைது பண்ணிட்டீங்களா சார் அவங்கள?
கைது பண்ணிருக்கோமா சார் அவங்கள?
இல்லை, விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ முதற்கட்ட விசாரணை அங்கே இருக்க சிசிடிவி பதிவுகளை பார்வையிட்டு ஒரு 2 டீம் ஃபார்ம் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்காங்க. யார் எத்தனை நபர்கள் வந்தாங்க எல்லாம் சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கோம். இப்போ முதற்கட்ட
என்ன ப்ராப்பர்ட்டி லாஸ் என்ன சார்?
இது முதற்கட்ட விசாரணையில் ஒரு சுமார் 4 நபர்கள் வந்து பறிச்சு போன மாதிரி இருக்கு. ப்ராப்பர்ட்டி வந்து அவங்க செல்போன் மட்டும், அவரோட செல்போன் மட்டும் தான், வேற எதுவும் கிடையாது.
இல்ல பணம் ஏதோ
பணம் எதுவும் இல்லையா சார்?
பணம் எதுவும் இல்லை. அவர்கிட்ட ஜிபேல இருக்க பணம் கேட்டிருக்காங்க போல இருக்கு. அவர் ஜிபேல எதுவும் பணம் இல்லை. அதனால
இந்த ஆன்லைன் செயலியில கூப்பிட்டதா கூப்பிடுறாங்களே,
சார், அந்த ஆப்
அது இல்லை.
உண்மையா அது?
முதற்கட்ட விசாரணையில இப்போ வந்து விசாரிக்கும் போது இன்ஸ்டாகிராம்ல கூப்பிட்டா சொல்லியிருக்காரு. அவருக்கு அதுக்காண்டி வந்து அவர் ஃபோன் போன காரணத்தினால இன்ஸ்டாகிராமோட ஐடியை நாங்கள் ரெக்கவரி பண்ணிட்டோம். அதோட பாஸ்வேர்டு அவருக்கு மறந்து போயிடுச்சுன்னு சொல்றாரு. மேலும் அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்காண்டி மெயில் ஐடியில் ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்து நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். மெயில் ஐடி பாஸ்வேர்டு மறந்து போனதா சொல்லிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் பதத்தில் இருக்காரு. அதனால கொஞ்சம் தெளிவானவனையும் விசாரிச்சு
சார் ஆல்ரெடி சர்ஜரி பண்ண இடத்துல தாக்குதல் நடந்ததா சொல்றாங்க.
பெரிய காயம் எது இருக்கா சார்?
இல்லை, பெரிய காயங்கள் எதுவும் இல்லை. சர்ஜரி பண்ண இடத்துல இல்லை. கையில் வலது கையில் ஒரு சின்னதாக ஒரு காயம் மட்டும்தான், ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டிருக்காங்க. வேற எதுவும் வந்து இல்லை.
தையல்
இப்ப வீட்டுக்கு வீட்டுக்கு அனுப்புறோமா சார்?
இல்ல
இல்ல, ஒரு சின்ன பஞ்சர் ஒன்று மாதிரி தான்.
வீட்டுக்கு போறோமா? வீட்டுக்கு அனுப்புறீங்களா? இல்ல முடிஞ்சா இல்ல ட்ரீட்மெண்ட் முடிச்சு வீட்டுக்கு அனுப்புறோமா?
வீட்டுக்கு அவர் ட்ரீட்மெண்ட் முடிச்சு வீட்டுக்கு அனுப்புற மாதிரி அவரே கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு.
இல்ல சார், ஏற்கனவே இவர் காவல்துறையோட கண்காணிப்புல இருக்கார். ஏற்கனவே இவர் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காங்க. திரும்பவும் இது மாதிரி ஒரு போலீஸ் துறையில ஒரு கேர்லெஸ்ஸா சொல்றது எப்படி சார் பார்க்க முடியும்? ஏற்கனவே
அதாவது அவரோட தன் விருப்ப பேர்லாம் போயிருக்காரு. போலீஸ் பாதுகாப்பு இருந்ததுல அவர் நான் தன்னிச்சையாக தான் வந்து நான் வந்து போறேன், போய் ஃப்ரெண்டை பார்த்து வரேன்னு சொல்லி அவரோட அம்மாட்டையும் சொல்லிட்டு போலீஸ்டையும் சொல்லிட்டு தான் போறாரு. நாங்கள் போலீஸ் அறிவுறுத்தியும் வேண்டாமா போக வேண்டாம் இல்லை, நான் ஃப்ரெண்டு தான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி அவர்
சார் பழைய மோட்டிவ்க்கு சார், பழைய மோட்டிவ் எது இருக்கா சார்?
அவருக்கு தொடர்ந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தானே சார் இருந்தது.
அந்த கேஸ்க்கு
இல்லை, அந்த மாதிரி இப்போ வரைக்கும் விசாரணை இல்லை.
இருக்காது.
முதற்கட்ட விசாரணை அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை.
ஓகே.
இது முழுக்க முழுக்க அந்த இது ராபரி பண்ண நோக்கத்துல இது பண்ணியிருக்காங்க.
சார், சென்னையில இந்த செயலி தடை பண்றதுக்கு கமிஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அந்த இப்போ வந்து
திருநெல்வேலியிலும் தொடர்ச்சியா அந்த மாதிரி இருக்கிறதா?
இப்போ எந்த செயலி எதுவுமே எங்களுக்கு என்ன வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அவர் கேட்ட வரைக்கும் அவர் இன்ஸ்டாகிராம் மூலியமா தான் வந்து பேசினார் சொல்லியிருக்காரு. அதை தான் நாங்கள் இப்போ முதற்கட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்கோம். எந்த செயலி அதெல்லாம் செயலி வந்து அவர் எதுவும் சொல்லலை.
பேட்டி கொடுத்துருக்காங்க.
அந்த மொபைலோட ட்ரேசஸ் எதுவும் இருக்குதா சார்? நம்ம சிடிஆர் எதுவும் பார்க்க முடியுமா?
இல்லை, அது சைபர் கிரைம்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம், CTR request கொடுத்துருக்கோம்.
சரி sir.
அதே மாதிரி வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கனால எதுவுமே வந்து டீட்டெயிலாக சொல்ல முடியாது.
Okay
சொன்னேன்னா அவங்க குற்றவாளிகளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு.
எஸ்ஓசி எங்க சார் கரெக்டாக கணக்குள்ள சொல்றாங்க சார்?
கரெக்டாக எஸ்ஓசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ்எஸ் தேட்டர் பேக் சைடில் வந்து வசந்தம் காலனின்னு இருக்கு. அது கொஞ்சம் இருட்டான பகுதி, வசந்தம் நகர் கொஞ்சம் இருட்டான பகுதி அது.
Okay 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 ஓகே, அங்கதான் நடந்திருக்காரு சார்.
அங்கே
அந்த பகுதி ஏற்கனவே திருநங்கை இருக்கிறதா ஏற்கனவே புகார்லாம் இருக்காது. டிரான்ஸ்ஜெண்டர் யார் வந்தாங்களா சார்? டிரான்ஸ்ஜெண்டர் யாருமா?
இல்லை, அவர் மேல் நபருக்கு தான் வந்து ஒரு பையன் வந்து கூட்டு போய் ஃப்ரெண்டுன்னு தான் கூட்டு போயிருக்காரு.
1+4 அப்ப என்ன சார்?
இல்லை, 1+ இப்போதைக்கு விசாரணையில் 1+3 தெரியும்.
நான் ஆல்ரெடி 4 பேர் வந்து.
sir, by mode of transport என்ன சார்?
sir, அந்த
இவரு ரெட்டியார்பட்டில இருந்து எப்படி போறாரு?
இவரே சொந்த வண்டியில அவராக தான் கிளம்பி போறாரு.
டூ வீலர்.
டூ வீலர்ல ரெட்டியார்பட்டியில நான் வீட்டுல இருந்து கிளம்பி அங்கே சயின்ஸ் சென்டர் வழியா போய் அவர் டைரக்ஷன் சொல்றாரு. இன்னொருத்தர் வந்து நபர் ஃப்ரெண்டுன்னு சொன்ன பேசுற நபர் டைரக்ஷன் சொல்றாரு. சொல்ல சொல்ல அவரே போயிட்டு தன்னிச்சு அவரே வண்டியை நிப்பாட்டிட்டு அவர் தான் இறங்கி போயிருக்காரு.
Okay okay sir, thank you, thank you sir, thank you.
Okay, right sir, thank you, thank you.